எனக்கு பாபாவை ரொம்ப பிடிக்கும். பாபாவை பிடிக்கும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Om Sai Ram. நம்முடைய ஷீரடி சாய் பாபா நமக்கு சொன்ன முக்கியமான உபதேசத்திலே, வார்த்தைகளிலே முக்கியமான வார்த்தைகள் இரண்டே இரண்டு வார்த்தைகள். ஒன்று, நம்பிக்கையோடு இரு. இரண்டு, பொறுமையாக இரு. இந்த இரண்டு இந்த இரண்டிலே பொறுமையாக இருந்தால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்பது நிச்சயம். அப்படித்தானே? பொறுமையாக இருப்பவர்கள் எதிலுமே மாட்டிக்கொள்ளப் போவது இல்லை. எந்த சிக்கலிலும் அவர்கள் மாட்டிக்கொள்ள போவது இல்லவே இல்லை. அதனால் தான் சொல்லுகிறேன், பொறுமையாக இரு என்று நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு நான் சொன்னதை அவர் சொன்னதைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் நான் என்று சொன்னால் அடியேன், நான் என்பதற்கு பதிலாக அடியேன் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு தாழ்ந்து பணிவாக சொல்லப்பட வேண்டும் பக்தரிடத்திலே ஒருவருக்கு ஒருவர். அடியேன் என்று சொன்னால் நான் உங்களுடைய சேவகன் என்று பொருள். அதுபோல சொன்னால்தான் நமக்கு நல்லது. நான் என்று சொல்லக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இவ்வளவு பணிவாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோல அப்பா சொன்னதை அடியேன் சொல்லுகிறேன். அடியேன் பொறுமையாக இருங்கள் என்று சொல்லுகிறேன். எத்தனையோ கிரந்தங்கள், வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், ஆகமங்கள் இவற்றையெல்லாம் படிப்பதற்கு இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையிலே இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நமக்கு நேரம் இருக்காது என்பதனாலே அப்பா அப்பொழுதே சொல்லிவிட்டார். என்ன சொன்னார்? நம்பிக்கையாக இரு, பொறுமையாக இரு. இதையெல்லாம் அவர் படித்து விட்டார். படித்து முடித்து எல்லாவற்றையும் மிகப்பெரிய பானையிலே போட்டு சுண்ட காய்ச்சி இரண்டு மாத்திரைகளாக நமக்கு தந்திருக்கிறார். அதுதான் நம்பிக்கை, பொறுமை. இந்த பொறுமை இல்லை என்று சொன்னால் நாம் வார்த்தைகளை விட்டு விடுவோம். கோபத்தில் ஏதாவது வார்த்தையை விட்டு விடுவோம், சொல்லி விடுவோம், கோபத்திலே திட்டி விடுவோம். அந்த வடு எதிராளிக்கு ஆறவே ஆறாது. வள்ளுவர் சொன்னது போல, அதாவது கோபத்தில் சொல்லிவிட்டால் அந்த வடு ஆறவே ஆறாது. தீயினார் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு அப்படின்னு சொன்னார். நெருப்பில் சுட்டால் கூட மருந்து வச்சா அது ஆறிடும் அப்படிங்கிறார். அந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. நாம் கெட்ட வார்த்தைகளை, கோபமான வார்த்தைகளை பிரயோகம் செய்யவே கூடாது, செய்யவே கூடாது.
ஒரு குட்டி கதை, இதை பாருங்களேன், இதை கேளுங்கள், பிறகு உங்களுக்கும் அதனுடைய அருமை பெருமை தெரியும். நாவினார் சுட்ட வடு. முன் கோபக்கார பையன் இருந்தான். ஒரு பையன் முணுக்கென்றால் அவனுக்கு கோபம் வரும், முணுக்கென்றால் அவனுக்கு கோபம் வரும். கோபம் வந்தால் தலை கால் தெரியாமல் வாய்க்கு வந்தபடி வயது வரம்பில்லாமல் எல்லோரையும் பேசிவிடுவான், எல்லோரையும் பேசிவிடுவான். பின்னர் அவர்களிடத்திலே வருத்தப்படுவான். நாளடைவில் அவனை சுற்று வட்டாரத்தில் பலருக்கு இதனாலேயே பிடிக்காமல் போனது. அவனை அனைவரும் தவிர்க்க தவிர்க்க ஆரம்பித்தார்கள். பையனுக்கு தன்னை திரித்து கொள்ள வேண்டும் என்று தோன்றினாலும் எப்படி என்றுதான் அவனுக்கு தெரியவில்லை. எப்படி தன்னை திரித்து கொள்வது? அவனுடைய அப்பா பொறுத்து பொறுத்து பார்த்தார். பார்த்துவிட்டு ஒரு நாள் அவனிடத்திலே வந்து ஒரு வாளி நிறைய ஒரு வாளி நிறைய ஆணிகளையும் ஒரு சுத்தியலையும் கொடுத்தார். அவனுக்கு சொன்னார், அப்பா, ஒவ்வொரு முறை நீ ஆத்திரப்படுகின்ற பொழுதும் சம்பந்தப்பட்டவர்களை யாரையாவது திட்ட வேண்டும் நினைக்கிறாயா? அந்த திட்டுவதை தவிர்த்துவிட்டு வீட்டுக்கு பின்னால் உள்ள மர வேலியிலே ஒரு ஆணியை, ஒரு பலகை இருக்கும், அந்த பலகையிலே ஒரு ஆணியை ஆத்திரம் தீரும் வரை அரைந்து ஏற்றிவிடு, அந்த ஆணியை அடித்து ஏற்றிவிடு என்று சொன்னார். பிறகு அவன் செய்தான். முதல் நாள் வேலியிலே சுமார் ஐம்பது ஆணிகள் அரைந்து ஏற்றப்பட்டிருந்தன. நாட்கள் செல்ல செல்ல அவனை கோபமூட்டுவர்கள் முன் வன்மையாக பேசுவதை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டான். கோபம் வந்த உடனே உடனே ஆணி அடிக்கப் போக வேண்டுமே, ஆகினாலே அதை கட்டுப்படுத்தி கொண்டான். எழுந்திருக்க வேண்டும், அந்த வாளியை தூக்கி கொண்டு செல்ல வேண்டும், ஒரு ஆணியை அடிக்க வேண்டும், இது வேலையாக இருக்கிறதே, இந்த வேலையை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகவே அவனுக்கு கோபத்தை, வருகின்ற கோபத்தை தவிர்த்து கொண்டான். நாளடைவிலே வாளியையும் சுத்தியலையும் எடுத்துக்கொண்டு வேலி பக்கம் போகுவதற்கு முன்பாக கோபவெறி குறைந்து போய் வேலியிலே ஆணி அறைவது குறைய தொடங்கியது. சில நாட்களில் வே வேலியிலே ஆணி அடிக்க வேண்டிய தேவையே அவனுக்கு இருக்கவில்லை. அப்பாவிடம் போய் விவரத்தை சொன்னான். அவர் உள்ளுக்குள் மகிழ்ச்சி அடைந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் அவனிடத்திலே ஒரு ஆணி பிடுங்கும் கருவியை கொடுத்து, அந்த ஆணியை பிடுங்குகிறார்கள் அல்ல அந்த ஆச்சாரிமார்கள், அதுபோல அந்த சுத்திக்கு பின்னாலே ஆணி பிடுங்கிக் கொண்டே பிடுங்கக்கூடிய ஒரு கருவி இருக்கும், அதை கொடுத்து வேலியில் அவன் அடித்த ஆணிகளை ஒவ்வொன்றாக பிடுங்கச் சொன்னார். அனைத்தையும் பிடுங்கி அவனுக்கு முழுதாக ஒரு நாள் பிடித்தது. அதை அந்த ஆணிகளையெல்லாம் பிடுங்குவதற்கு ஒரு நாள் பிடித்தது. எல்லா ஆணியையும் பிடுங்கிய பிறகு அப்பாவும் மகனும் வேலியை பார்ப்பதற்காக போனார்கள்.
அப்பா வேலியிலே ஆணிகளை பிடுங்கிய இடத்திலிருந்த வடுக்களை மகனுக்கு காட்டி, கோபம் வந்தால் அறிவிழந்து சொல்லுகின்ற சுடு சொல்லும் இந்த ஆணியைப் போலத்தான், ஆணியை பிடுங்குவது போல் நீ பேசியதற்கு மன்னிப்பு கேட்டாலும் கூட அந்த சொல் தைத்த இடத்திலே உள்ள வடு இந்த ஆணி ஏற்படுத்திய வடுவைப் போலவே மறைவது மிக மிக கடினம் என்று அவனுக்கு எடுத்து கூறினார். மகனும் தன் கருத்தை நன்றாக உணர்ந்து கொண்டான். திருந்தி ஊர் போற்றும் வகையிலே மிக பொறுமையாக பேசி பொறுமையாக நடந்து கொண்டு கோபமே வராமல் மிகவும் மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக வாழ்ந்து வந்தான். இதுதான் அப்பா சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை. இதனால் தான் அப்பாவும் சொல்லுகிறார், நம்முடைய சாயப்பாவும் சொல்லுகிறார், பொறுமையாக இரு, கோபப்படாதே என்று சொல்கிறார். நாமும் அதை கடைபிடித்து வாழ்ந்து வந்தோமானால் நமக்கு நல்ல வாழ்க்கை, பாதுகாப்பான வாழ்க்கை, மிகப்பெரிய வாழ்க்கை நம்முடைய முயற்சியினால் கிடைக்கும். கண்டிப்பாக பொறுமையாக இருந்தோமானால் மிகப்பெரிய பாதுகாப்பு கிடைக்கும். அதற்கு அப்பா துணை இருப்பார். வழித்துணை சாயப்பா வழி கொடுப்பார். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம். அல்லா மாலிக்.